தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுக்காங்க தாதாபுரம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க புஞ்சை ரெட் சாயில் மண் தரமான சைட்டு நம்ம தார் சாலையிலேருந்து உட்பரமாக நமக்கு நூறு மீட்ரு பட்டை வழிபாதை வந்து வாங்கி வச்சுருக்காங்க ஒரு இருபது அடி பட்ட வழிபாதை வந்து நம்ம சைட்டில் ஜாயின்ட் ஆகுது நம்ம சைட்டில் பார்த்திங்கன்னா பனை மரங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஒரு முப்பது மரம் வருதுங்க அதை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபென்சிங்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள் சுற்றி வந்து ஃபென்சிங்கு வலை எல்லாமே கட்டியிருக்காங்க இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தேக்கு மரம் வந்து ஒரு ஆயிரம் மரம் வந்து தேக்கு மரம் வச்சுருக்காங்க இதில் ஆயிரம் மரம் தேக்கு மரம் இருக்குது போர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூறு அடி போர் போட்டிருக்காங்க இதில் தோட்டக்கலை சர்வீஸ் இருக்குதுங்க அருமையான சைட்டு இடம் பாருங்கள் பாக்ஸாக தான் இருக்குது இங்கே பாருங்க ஒரே ஸ்கொயராக இருக்குது பெண்டு கிண்டு கிடையாது ரெண்டு ஏக்கருங்க உங்களுக்கு வந்து ஃபிக்ஸடாக வந்து ஓனர் வந்து நாற்பத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாருங்க இதில் வந்து ஒரு போர் இருக்குது தோட்டக்கலை சர்வீஸ் இருக்குது ஆயிரம் தேக்கு மரம் இருக்குதுங்க எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷத்து மரம் தான் இருக்குது சின்ன கண்ணுங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாதத்து கண்ணுங்க தாங்க ஃபுல்லாகவே தேக்கு மரத்தோப்பு தான் வச்சுருக்காங்க அருமையான சைட்டு மிஸ் பண்ணுறாதீங்க தண்ணீர் பிரச்சனைகள்லாம் கிடையாதுங்க நம்ம தார் சாலையிலேருந்தே நமக்கு வழிபாதை வந்து நூறு மீட்ரு வழிபாதை வாங்கி வச்சிருக்காங்க ஒரு பத்து சென்ட் வழிபாதை வந்து ஜாயின்ட் ஆகுதுங்க ஃபிக்ஸடாக வந்து நாற்பத்தஞ்சு லட்சரூபா ஓனர் சொல்கிறாரு குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனரான தாங்க பேசிக்கணும் நம்ம திண்டிவனம் பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் வருங்க உரசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் வரும் மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி மூன்று கிலோமீட்டர் வருங்க திருலாறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு சென்னை கிலாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வருங்க இது ஒரு புஞ்சை இடம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுக்காங்க தாதாபுரம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது மொத்தம் ரெண்டு ஏக்கருங்க ஃபிக்ஸடாக நாற்பத்தஞ்சு லட்சம் ஓனர் சொல்கிறார் குறைச்சி பேசுனா நம்ம ஓனராக தாங்க பேசிக்கணும் அருமையான சைட்டு மிஸ் பண்ணுறாதிங்க ஆயிரம் தேக்கு மரம் தோப்பு இருக்குதுங்க ஆயிரம் தேக்கு மரம் இருக்குது எனக்கு கால் பண்ணுங்க இடம் கூட்டினு வந்து காமிக்கிறேன் இடம் பிடிச்சி தான் ஓனர்ட்ட பேசலாங்க நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்க அருமையான மண்ணுங்க செம்மண் பூமி தாங்க நம்ம தாதாபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து நமக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டரும் உட்பரமாக தான் அங்கே வருது அந்த வழிபாதையை உங்களுக்கு போயிட்டு அந்த வழிபாதையை காட்டுறாங்க உங்களுக்கு வந்து ஒரு பத்து சென்ட்டு ஒரு இருபது அடி பாதை வந்து வாங்கி வச்சுருக்காங்க நம்ம சைட்டுக்கு வந்து ஜாயிண்ட் ஆகுது இது கேட்டு ஒன்று வச்சுருக்காங்க இந்த கேட்டுலேருந்து ஒரே ஸ்ட்ரைட்டுங்க அந்த கம்பம் வருது பாருங்கள் அந்த கம்பத்துலேருந்து ஒரே ஸ்ட்ரைட்டு தான் இங்கே பாருங்கள் அந்த நூறு மீட்டர் உட்பரமாக போய்ட்டு அந்த தார் ஒரு ஜாயின்ட் ஆகுதுங்க வழிபாதை கிளியரன்ஸாக இருக்குது ரெண்டு ஏக்கர் ஃபிக்ஸடாக நாற்பத்தஞ்சு லட்சம் ஓனர் சொல்கிறார் கொறைச்சி பேசினா ஓனார்டு பேசிக்கலாம் நம்ம வியாபாரம் நேர்முகம் வியாபாரங்க வாழ்க தமிழ் வளர்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு வளர்க தமிழ்நாடு வாழ்கையின் தமிழ் மக்கள் நன்றி வணக்கம்